லவ் ஆஃப்டர் மேரேஜ், ஒரு பக்கம் na muthukumar, இன்னொரு பக்கம் yugabharathi. ரெண்டு பாட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எனதுயிரே எனதுயிரே,
oru paadhi kadhavu neeyadi.
இப்போதும் முத்துக்குமாரனுடைய பாடல்களை எல்லோரும் ஏங்கி ஏங்கி கேட்கிற பொழுது அந்த பாடல்களை எப்படியாவது கேட்காமல் இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் தான் எனக்கு இருக்கிறது.
மறு பாதி கதவு நானடி.
எப்போது கேட்டாலும் அவனுடைய ஞாபகங்கள், அவன் சார்ந்த நினைவுகள் என்னை தொல்லை செய்கின்றன அப்படின்னு தான் சொல்லணும்.
yugabharathi இரவை எப்படி ஹேண்டில் பண்றாரு பாருங்க.
இனி இரவே இல்லை கண்டே,
இனிமே இரவே கிடையாது. ஏன்னா உன்னுடைய விழிகளுக்குள்ள கிழக்கு திசை இருக்கிறதுனால சூரியன் உதிப்பது மட்டுமே இருக்கும் அப்படின்றாங்க.
கண்டேன் உன் விழிகளில் கிழக்கு திசை.
அடுத்த ரெண்டு லைன் பாருங்க, காதலோட சேர்த்து எழுதுறாங்க. இனிமே நமக்கு பிரிவே கிடையாது.
இனி பிரிவே இல்லை.
உறக்கத்தில் வரும் உளறல் கூட எனக்கு ஒரு இசைன்னு சொல்றாங்க.
அன்பே உன் உளறலும் எனக்கு இசை.
ரசிகையா என்னம்மா ரசிச்சு எழுதியிருக்காரு.
சிறு பார்வையில் ஒரு வார்த்தையில்
புகழ்ந்தால் பிடிக்காது தெரியுமே.
தோன்றுதே நூறு கோடி வானவில்.
na muthukumar எப்படி இரவை ஹேண்டில் பண்ணிருக்காங்கன்னா,
இரவு வரும் திருட்டு பயம்,
கதவை மூடுறதுக்கு உங்களால ஒரு காரணம் சொல்ல முடியுமா? முத்துக்குமாரால முடியும்.
கதவுகளை சேர்த்து விடு.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
அடுத்து சொல்றாரு ஒரு அதிசயத்தை.
கதவுகளை திருடிவிடும்,
கதவுகளே திருடுற அதிசயத்தை எது பண்ணும்? காதல்.
அதிசயத்தை காதல் செய்யும்.
அடுத்த சாப்டர் நீங்க ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த முத்தம். yugabharathi எப்படி எழுதியிருக்காருன்னா,
இனிமேல் நமது இதழ்கள்,
இனிமேல் நமது இதழ்கள் இணைந்து சிரிக்கும் ஓசை கேட்கும்.
இணைந்து சிரிக்கும் ஓசை கேட்குமே.
முத்தம் இப்ப நா முத்துக்குமாருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல
இடியடித்தும் மழையடித்தும்
இவரு இடி மழை இது எல்லாத்தையும் கூப்பிட்டு வராரு.
அசையாமல் நின்றிருந்தோம்.
அதாவது மென்மையான காற்றில் மூச்சும் மூச்சும் இணைந்து விட்டது. இதை தான் இந்த வரிகள் அவர் எழுதியிருக்காரு.
அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்கு.
இந்த ரெண்டு பாட்டுல உங்க ஃபேவரட் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நாம் ஒரு புத்தகத்தை தொடும்போது ஒரு அனுபவத்தை தொடுகிறோம்.
நீ என்பதே நான் தானடி.
என்னுடைய வளர்ச்சியின் மீது அக்கறை கொண்ட ஒரு நண்பனாக இருந்து கொண்டே இருந்தான்.
எனதுறவே எனதுறவே,
அடுத்து இந்த மாதிரி எந்த ஃபைட் வச்சுக்கலான்றதையும் சொல்லுங்க.
கடவுளை போல் நீ முளைத்தாய்.
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.